அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள். நம்முடைய சேலத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்ட வாராகி தரிசனம் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு வளம் தரும் வாராகி யாகம். ஏன்னா சமீப காலமாக நிறைய கிரக பயிற்சிகள் நடந்தது. ஒரு 4 கிரக பயிற்சி நடந்தது. இந்த கிரக பயிற்சியினுடைய விளைவாக பார்த்தீங்கன்னா நாட்டிலே குழப்பம், எல்லையிலே வெடிச்சத்தம், மக்கள் மனதிலே பலவிதமான ஐயப்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், பலவிதமான சிந்தனைகளை நாம் ஒவ்வொருத்தரும் சந்தித்திருக்கிறோம். அந்த சிந்தனையிலிருந்து மக்கள் எல்லோரும் நலம் பெற்று வளம் பெற்று துஷ்ட கிரகங்களிலிருந்து அவர்களை தற்காத்து கொள்ளவும், துஷ்ட கிரக சேர்க்கையிலிருந்து அவர்களை தற்காத்து கொள்ளவும், மேலும் நம்முடைய மக்களின் மனநிலையும் வாழ்வு நிலையும் ஒருமித்த கருத்தோடு நல்ல ஒரு செயல்திறனும் பெற வேண்டி சேலம் மாநகரிலே நம்முடைய தெய்வீக திருமண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக, அதாவது மே 10, 11 அஷ்டவாராகி தரிசனம். இந்த அஷ்டவாராகி தரிசனம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே முதல் முறையாக சேலத்தில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் அஷ்டவாராகியை ஒரே இடத்துல காட்டியதாக வரலாறு கிடையாது. அந்த பணியை நம்முடைய ஜெய்வாராகி பீடம் அறக்கட்டளை செய்துள்ளது. இந்த அஷ்டவாராகி தரிசனம் எதற்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ அட்ட திக்குகள்னு சொல்லும் 8 திக்குகள் வந்து பிரச்சனைகள் வரும். அந்த 8 திக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும். அந்த 8 திக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் பொழுது மக்களின் வாழ்க்கை தரம் உயரும், வாழ்வு வளம் பெறும், மேன்மை உண்டாகும், சகல விதமான சம்பத்துகளும் கிடைப்பதாக ஐதீகம். இதனால் நம்முடைய சேலம் நகரத்துக்காக இந்த அஷ்டவாராகி தரிசனத்தை ஜெய்வாராகி பீடத்தினுடைய நிறுவனரான நான் நடத்தி கொண்டு என்னுடைய மாணவர்களுடைய உதவியோடு செய்து வருகிறோம். மக்களுடைய வரவேற்பு மிகுந்த சந்தோஷத்தையும் அடுத்த இடங்களிலே மக்கள் விருப்பத்தின் பேரில் நடத்த வேண்டும் எண்ணத்தையும் உந்துதலையும் எனக்கு அளித்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. நம்முடைய வாராகி பக்தர்கள் ஆள் போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். ஜெய் வராகி. அஷ்ட வாராகி என்பதே பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல்களை சரி பண்ணது. வாராகி என்பவள் பார்த்தீங்கன்னா குண்டலிபுர வாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதச மனோமணி வாராகி நமோஸ்துதே. அதில் முதல் வரி பார்த்தீங்கன்னா குண்டலிபுர வாசினி, நம்முடைய குண்டலி சக்தி எழுப்பி ஆக்ஞா சக்கரம் என்று சொல்லக்கூடிய நெற்றுப்போட்டில் இருந்து இந்த மனித வாழ்க்கையினுடைய பிறவி பெருங்கடலை கடந்து பேரின்ப வீட்டுக்கு அழைத்து செல்லக்கூடியவள் தான் வாராகி. இப்படிப்பட்ட வாராகி ஆனவள் லகு வாராகி, சொப்ன வாராகி, உன்மத்த வாராகி, மகிஷாசுர வாராகி, மகிஷ வாராகி, அஸ்வாருட வாராகி, ஆதி வாராகி, மகாவாராகி என்ற திருநாமத்துடன் பக்தர்களுக்கு இந்த இடத்துல ஏற்பாடு பண்ணி அருளாசி பொழிந்து வருகிறார். மக்களுடைய வரவேற்பு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
சுமார் 5000 பேர் இப்போ வந்து இதை தரிசனம் பண்ணியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அகோர ரூபம் கொண்ட வாராகி இல்லத்தில் வைத்து வழிபடக்கூடாது.
சரிங்களா? இப்போ நம்முடைய வாராகி பார்த்தீங்கன்னா சொப்ன வாராகின்னு சொல்லக்கூடிய சொர்ண வாராகியா நாம வச்சிருக்கோம். இந்த சொர்ண வாராகி என்பது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய தத்துவம். ஆனால் தைரியம், வாக்கு வன்மை, வீரியம், ஒரு மனிதனுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருந்தால் மாத்திரமே அவன் வெற்றி பெற முடியும். அதே இடத்துலயே அவன் தோண்டு தோண்டு நிறுத்தணும்னா முடியாது. அப்போ அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மையும் ஆற்றலையும் அளிப்பவள் வாராகி. அப்படிப்பட்ட வாராகி நாம் ஒவ்வொருத்தரும் வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டது தான். பின்னாடி வந்த மதச்சார்புல ஒவ்வொரு மதமும் தழைத்தது, ஒரு மதம் விழுந்தது அப்படின்ற அமைப்புல நிறைய பிரச்சனைகள் வந்தது. இருந்தாலும் இன்றைய கலியுகத்துல யாரும் ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லை. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மையே மக்களிடத்துல கிடையாது. இப்போ விட்டு கொடுத்து கூட போற தன்மையும் கிடையாது. அந்த சகிப்புத்தன்மை வளரணும், ஏற்றுக்கொள்ள தன்மை வரணும். அது வரும்பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவந்து அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், அது வெற்றியோ தோல்வியோ, அதை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே வெற்றி பெற்றவன் மமதை அடையக்கூடாது, தோல்வி அடைந்தவன் துவண்டு விடக்கூடாது. அப்போ எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வேணும் அப்படின்னா வாராகி வழிபாடு மாத்திரமே இந்த கலியுகத்தில் சிறந்தது. அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா நம்முடைய கோட்டை வாராகியானவள் சொர்ண வாராகியாகவும் வடக்கு திசை பார்த்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புல நம்முடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. அந்த ஆலயத்தினுடைய உற்சவர் தான் இப்போ வந்து சேலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட வாராகியை நம்முடைய நிறைய நண்பர்கள், பெரிய பெரிய அரசு அதிகாரிகளும் பெரிய அரசியல்வாதிகளும் எல்லார் வீட்லேயும் நம்முடைய படம் மகாலட்சுமி பொருந்திய அம்சம் பொருந்திய படத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். கோர ரூபம் கொண்ட படத்தையோ அல்லது சரி, அதான் உங்களுக்கு அதை நான் சொல்லணும்னு தெரியவில்லை, கோர ரூபம் கொண்ட படம் வேண்டாம். மகாலட்சுமி தத்துவத்தில் இருக்கக்கூடிய படத்தை நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். நான் நம்மளுடைய மகாலட்சுமி தத்துவத்தில் இருக்கக்கூடிய படத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்க. மற்ற வாராகியினுடைய தத்துவத்திற்கும் நம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய வாராகியினுடைய தத்துவத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக நம்முடைய ஆலயத்தில் நம்முடைய பீடத்தில் வடிவமைச்சு மக்களுக்கு இதை வச்சு வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி நிறைய கேள்விகளை நாங்கள் சந்திச்சிருக்கோம். நீங்கள் கேட்டது ஒரு ஆள் தான், இப்போதான் கேட்குறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நாம் அந்த பூஜையில் இருக்கும்பொழுது 25 வருஷமாக அந்த பூஜையில் இருக்கிறோம். ஆனால் 10 வருஷமாக தான் மக்களுக்கு சேவை செய்ய வந்தோம். அந்த அமைப்பில் பக்தர்கள் கேட்டுக்கொண்டதற்காக இந்த விளக்கத்தை கொடுத்து தான் இருக்கோம். மகாவாராகியானவள் நம்ம கோயில் இருக்கக்கூடிய சொர்ண வாராகியாக இருக்கிறாள். சொர்ண பைரவரை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம், மற்ற பைரவரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. அதே மாதிரி சொர்ண வாராகியான கோட்டை வாராகியினுடைய திருவுருவப்படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணால் எந்த தோஷமும் கிடையாது. மகாலட்சுமி அம்சம் அவங்க இல்லத்துல கூடி நல்ல ஐஸ்வர்யத்தோடு வாழ்வார்கள்.
என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா பல்லூர் வாராகிதாசன். நாம் ஜெய் வாராகி பீடம் என்கின்ற அறக்கட்டளை நிறுவி நடத்தி கொண்டு வருகிறோம். இது இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா காட்பாடி. என்னுடைய இங்கே ஏன் வந்து நீங்கள் நடத்துறீங்கன்னு கேட்கலாம். நான் இங்கே தான் சேலத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக வராகி ஜோதிட வித்யாலயம்னு சொல்லி நடத்திட்டு வரோம். அதில் என்னுடைய மாணவர்கள் இங்கே குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அவர்கள் கேட்டுக்கொண்டதற்குனாங்க முதல் முறையாக நாங்கள் உங்ககிட்ட படித்தோம், எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வந்து நடத்தணும்னு சொன்னதற்கிணங்க நான் நடத்தியிருக்கிறேன். நான் ஒரு பொருள் அல்ல, கருவி மாத்திரமே.